விநாயகனே வினை தீர்ப்பவனே வேல முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. சூப்பர். இந்த பாட்டை நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிட வேண்டியதுதான். அம்மா கமலா, வாமா.
என்னங்க?
நான் வேட்டைக்கு போறேன்.
வேட்டைக்கு போறீங்களா?
ஆமா, வசூல் வேட்டைக்கு போறேமா.
எதுக்குங்க?
நம்ம ஊரு தெரு முனையில பெரிய விநாயகர் சிலையை வச்சு கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், கடலை இதெல்லாம் வச்சு படைக்க போறோம். அதுக்காக நம்ம ஊர் மக்கள்கிட்ட வசூல் வேட்டைக்கு போறோமா, வேற ஒண்ணும் இல்லை. நீ ஒரு சொம்பு தண்ணி கொண்டா, நான் குடிச்சிட்டு கிளம்புறேன்.
சரிங்க.
விநாயகர் வந்துட்டாரு.
நான் என்ன வாங்கிட்டு வர சொன்னேன், என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
விநாயகர் சிலை தான்.
நான் தெரு முனையில வைக்கிறதுக்கு ஒரு சிலை வாங்கிட்டு வர சொன்னேன்.
நானும் தெருமுனையில விக்கிர சிலை தானே வாங்கிட்டு வந்தேன்.
நான் உங்க அடிக்கு, அதாவது ஆறு அடி பிள்ளையார் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஓ,
ஆமா, இது எதுக்கு
கொடை?
இவ்வளோ?
விநாயகருக்கு கொடை.
இந்த சின்ன விநாயகருக்கு இவ்வளவு பெரிய கொடை.
ஆ, கொடை பெருசா இருக்கணும்ல.
சூப்பர். மா கமலா, இவங்கள நம்மனா வேலைக்கு ஆகாதுமா. நானே களத்துல இறங்குனாதான் சரி வரும். ஏங்க உங்க எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
உங்க எல்லா